நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல்நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, ஒரு நாலு நாள் கேப் ஆகிடுச்சு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது போக வந்து கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால் வந்து வீடியோ போட முடியல, சாரி. இனிமேல் வந்து ரெகுலராக நான் வந்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு என்ன மாதிரியான டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இமீடியட்டாக வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் டெலகிராமில் வந்து எனக்கு சொல்லுங்கள். பர்சனலாக இருந்தால் நான் என்னோடய மொபைல் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய மெடிக்கல் ரீசன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்கிட்ட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஓகே, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த மந்த்து வந்து கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எஸ்ஏ எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அது வந்து நாங்கள் அப்ளை பண்ணோம், அந்த எக்ஸாம் வந்து தள்ளி போயிடுச்சு, எக்ஸாம் எப்போ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ப்ராமிஸாக வந்து எனக்கு எஸ்ஏ எக்ஸாம் எப்போ அப்படின்ற தகவல் உண்மையிலே தெரியாது. பட் வந்து பிசிக்கு கால்ஃபர் இந்த மந்த் வந்துடும். டிலே பண்ணாமல் எதை பற்றியும் யோசிக்காமல் தயவு செஞ்சு எல்லோரும் படிக்க ஆரம்பிங்க, சரியா? நிறைய பேர் வந்து நிறையா விஷயங்களில் குழம்பி போயிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம படிக்கிறது வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. நம்ம இருக்க ஹைட்டு நம்ம நல்லாவே இருப்போம், பட் நம்ம இருக்க ஹைட்டு பத்தாதோ அப்படின்னு சொல்லி பெரும் குழப்பம். அதுக்கப்புறம் நமக்கு இல்லாத நோயெல்லாம் இருக்கோ, இது இதனால நம்ம அன்ஃபிட் ஆயிடுவோமோ, அதனால அன்ஃபிட் ஆயிடுவோமோ, சும்மா தும்முனா அன்ஃபிட் ஆயிருமோ, இருமுனா அன்ஃபிட் ஆயிருமோ, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கெல்லாம் ரொம்ப டீப்பாலாம் வந்து கிடையவே கிடையாது. எக்ஸாமுமே அப்படி தான், ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கு உள்ள கொஸ்டின்ஸ் தான் வரும். அதானே வந்து நமக்கு நம்ம என்ன யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறோம், ஒவ்வொரு வீடியோலையும் நான் அதை சொல்லிகிட்டே தான் இருக்கேன். ஆனால் வந்து நிறைய பேர் மெயில் பண்ணுறது, அக்கா என்னால் பாஸ் ஆக முடியுமா என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். அப்போ தான் உங்களுக்கு இல்லாத வியாதியெல்லாம் வந்து சேரும். உண்மை அதுதான். என்னென்னா ஓகே நார்மலாக நம்ம படிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம படித்ததான் வரும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ மெட்டீரியல்ஸ் நான் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய டெலகிராமில் போய் பார்த்தீங்கன்னா அதில் இல்லாத மெட்டீரியல்ஸே இல்லை. அந்த மெட்டீரியல்ஸை ஃபுல்லாக படித்தாவே கம்பல்சரி நீங்கள் போலீஸ் ஆகுறதை யாராலும் தடுக்கவே முடியாது. உண்மையிலே என்ன அப்படின்னா நீங்கள் ஹைட்டு மட்டும் கரெக்டாக இருக்கணும். ஓகே, ஹைட்டு இருக்கணும், மெடிக்கலு மெடிக்கல் பிரச்சனையே கிடையாதுப்பா. மெடிக்கலை பற்றி நீங்கள் யாருமே யோசிக்காதீங்க. ஹைட்டு கரெக்டாக இருக்கீங்க, எல்லா ஈவெண்ட்டும் பண்ணிடுறீங்க அப்படின்னா எக்ஸாமில் அசால்ட்டாக வந்து மார்க் அடிக்கிற அளவுக்கு நான் வந்து அவ்வளோ pdf வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதை வந்து தரவாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள், தேவையில்லாத குழப்பங்களுக்கு ஆளாகாதீங்க, சரிங்களா? அடுத்து வந்து அக்கா என்னால் வந்து ஃபுல் ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிக்க முடியல, ஏன்னா உண்மையிலே வந்து சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்ம் புக்கு படித்து முடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து நான் த்ரீ த்ரீ டேர்ம் வந்து சோசியல் சயின்ஸு, தமிழ், அது போக சைக்காலஜி, மேக்ஸ் இதெல்லாம் வந்து என்னால் பார்க்க முடியாது அப்படின்றவங்க நான் வந்து பிடிஎஃப்பில் ஒன்லைனர் வந்து டெலகிராமில் கொடுத்துருக்கேன், சரியா? அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இப்போ இந்த வாரத்துக்கு உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருக்கா, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பிரிண்ட் அவுட் எடுக்க ஆரம்பிங்க, சரியா?
கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் சோசியல் எடுத்தேங்க்கா, கொஞ்சம் சயின்ஸ் எடுத்தேங்க்கா, ஒரு ஸ்பைரல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய கரண்ட்டில் இருக்கக்கூடிய சிலபஸுக்கான ஒரு பெரிய புக்லெட்டே வந்து கிடச்சிரும். சரிங்களா? ஃபோனில் வந்து அந்த அளவுக்கு படிக்க முடியாது. சரிங்களா? அதனால் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படிங்க. அது போக நமக்கு பிசிக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஏதாவது உங்களுக்கு பர்சனலாக ஹெல்ப்பு, ஏதாவது ரொம்ப வந்து என்னால் பண்ண முடியலைனாலும் ஏதாவது மணி இஷ்யூ இருக்குது அக்கா, நான் வந்து கடைசி நேரத்துக்கு எனக்கால வந்து கொஞ்சம் பேர் யாராவது, அதுக்காக எல்லோரும் இப்படி சொல்லாதீங்க, கஷ்டப்படுறவங்க, அக்கா என்னால் அப்ளிகேஷன் போட முடியல, வேறு ஏதாவது எனக்கு வந்து வாங்க முடியல, அந்த மாதிரி இருக்கவங்க எனக்கு வந்து டெலகிராமில் வந்து அக்கா உங்கள்கிட்ட பர்சனலாக பேசணும் அப்படின்னு சொல்லுங்கள், இல்லை கமெண்டில் சொல்லுங்கள், இல்லை நான் என்னோடய மெயில் ஐடி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதில் வந்து எனக்கு வந்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். சரிங்களா? அடுத்த வீடியோ உங்களுக்கு எதை பற்றி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.